ஒரு இளைஞன் குஜராத் மாநிலத்தில் தான் தயாரித்த வாஷிங் பவுடரை ரொம்ப சாதாரணமான ஒரு கேரி பேக்கில் பேக் பண்ணி சைக்கிளில் மூட்டையாக வைத்தபடி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரு தெருவாக வித்துட்டு போனார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டவருடைய அந்த சின்ன பிஸ்னஸ் வளர்ந்து பதிமூணு வருடத்தில் டிடர்ஜென்ட் மார்க்கெட்டோட சேல்ஸில் இந்தியாவுடைய நம்பர் ஒன் இடத்த பிடிக்குது. நம்பர் ஒன் இடத்த பிடிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, அவ்வளோ டெக்னிக்கலான விஷயம் எல்லாமே இருக்குது. அந்த இருபத்தி நாலு வயசுல இருந்த அந்த பையன் யாரு, எப்படி அந்த கம்பெனியை நம்பர் ஒன்னுக்கு அவர் கொண்டு வந்தாரு, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி நம்பர் ஒன் பிளேஸ்லேயே தான் இருந்துச்சா, நான் எந்த வாஷிங் பவுடரை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Washing powder nirma, washing powder nirma, washing powder nirma, nirma.
ஏன்னா எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்தவங்களால கண்டிப்பாக இந்த கம்பெனியோடைய விளம்பர பாடலை மறந்து இருக்கவே முடியாது. அது என்ன கம்பெனி, அவர் எப்படி நம்பர் ஒன் இடத்துக்கு போனார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மார்ச் மாதம் குஜராத் மாநிலத்தில் உள்ள பதான் மாவட்டத்தில் ரூபர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த கர்சன்பாய் பட்டேல். அவருக்கு இருபத்தி ஒரு வயசு. படிப்பை முடிச்சுட்டு அகமதாபாத்தில் உள்ள லால்பாய் குரூப்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் இவர் காட்டன் மில்ஸ் லேப்ல டெக்னீஷியனாக வேலைக்கு பார்க்குறாரு. அதன் பிறகு குஜராத் மாநிலத்தோட ஜியாலஜி மைனிங் டிபார்ட்மெண்ட்ல கெமிக்கல் சைடில் வேலை ஒன்று கிடைக்குது. என்னதான் இவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலுமே அதில் கிடைக்கிற வருமானம் அப்படிங்கிறது அவருக்கு போதுமானதா இல்லை. இதுக்கு நடுவில் அவருக்கு வந்து திருமணமும் ஆகிறது, பெண் குழந்தைகளும் பிறந்துட்டதுனால அவருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சவர். அதன் காரணமாக சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரியே அவரும் யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல தான் இவருக்கு கெமிக்கல் சைடில் எந்தெந்த கெமிக்கல்ஸ் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் அதிகமாக இருக்குங்கிறத அவரே உணர்ந்திருக்கிறாரு. இதன் காரணமாக வீட்டிலேயே ஒரு டிடர்ஜென்ட் பவுடர் தயாரிக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு பிளான் இருந்திருக்குது. அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணியும் பார்த்துருக்கிறாரு. அதோட அடிப்படையில் சோடா கூட டிடர்ஜென்ட் கெமிக்கல் எல்லாத்தையும் சேர்த்து புதுசு புதுசாக நிறைய ட்ரை பண்ணிட்டு ஒரு பவுடரை அவர் தயாரிக்கிறாரு. தயாரிக்கிறதுக்கான முயற்சி பயங்கரமாக பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆரம்பத்தில் அவருக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு வாஷிங் பவுடரை கண்டுபிடிக்கிறாரு. இந்த வாஷிங் பவுடருக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வழக்கம் போல யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் தன்னுடைய மகளுடைய பெயரான நிருபமா அப்படிங்கிற அந்த பேரை சுருக்கி nirma அப்படின்னு அந்த வாஷிங் பவுடருக்கு பேர் வைக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் தயாரித்த இந்த வாஷிங் பவுடரை சின்ன சின்ன கேரி பேக்கில் மளிகை கடைகளில் எப்படி ஒரு கிலோ ஜீனி கேட்டோம்னா அவங்க கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியான பேக்கில் அவங்க கட்டி பிளாஸ்டிக் கவரில் தான் கட்டுவாராம். அவருடைய வாஷிங் பவுடரை பேக் பண்ணி துணியில மூட்டை மூட்டையாக கட்டிட்டு அதை சைக்கிளில் தெரு தெருவாக விற்றுக்கிட்டு வர்றாரு. ஒரு சில மக்களும் அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்துல வெறும் மூணு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு இதை கொடுத்துருக்கிறாரு. இவரோட காம்படிஷன்ல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே பெரிய பேக்கிங்கோட பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இவர் மூணு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்கும் போது கரை எல்லாமே போகுது, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண மக்கள், அதுவும் பர்டிகுலராக கிராமப்புறத்துல இருக்கிற மக்கள் இந்த நிர்மா பவுடரை வாங்கி அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவர் அப்ப ஆனால் அப்பர் கிளாஸ் மட்டும் தொடர்ந்து அந்த ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கிற வாஷிங் பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டே வர்றாங்க. அப்படி அவங்க வாங்கிட்டு இருந்த பவுட்ரு வேற எதுவுமே கிடையாது, ஹிந்துஸ்தான் லிமிட்டோட சர்ஃப் அப்படிங்கிற அந்த பிராண்டு தான் மேல் தட்டு மக்கள்லாம் யூஸ் பண்ணாங்க. அந்த சமயத்துல ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்கு இதை கொடுத்துருக்குறாங்க ஒரு kilo washing powder. Nirma powder வாங்குறது மூலமா பதினோரு ரூபாய் ஐம்பது பைசா உங்களுக்கு மிச்சப்படுறது அப்படின்னு இந்த கிராமப்புற மக்கள்லாம் நினைச்சிட்டு இதை நிறைய பேர், அதாவது பர்டிகுலராக லோயர் கிளாஸ் மக்கள், மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நிர்மா பவுடரை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேல்ஸ்லாம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்குது. மக்கள்கிட்டையும் இந்த புகழ் பரவ ஆரம்பிக்குது. இதனால ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ பவுடரு இந்த கர்சன் பாய் தன்னந்தனியா ரெடி பண்ணியிருக்காரு. நாட்கள் நகர நகர அதிகரித்து கொண்டே போகுது இந்த வியாபாரம். ஒரு கட்டத்துல அவரால் என்னதான் இருநூறு கிலோ தயாரிச்சாலும் தேவைப்படுற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் அவரால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இதன் காரணமா என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கவர்மெண்ட் ஜாபை அவர் விட்டுட்டு சரஸ்வகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி அதுல பல பேரை ஹையர் பண்ணி தன்னுடைய இந்த வாஷிங் பவுடரை இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ண ஆரம்பிக்கிறார். பேக்கிங்ல மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி அதை மூணு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு வழக்கம் போல தொடர்ந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். மேற்கொண்டு அகமதாபாத் முழுக்க ரெண்டாயிரம் ரீட்டைலர்ஸை எப்படியாவது நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருந்திருக்குது. ஆரம்பத்திலேயே ஹசன் பாய் இந்த ஃபீமேல் எம்ப்ளாயர்ஸை நிறைய வேலைக்கு வச்சுட்டு இந்த வாஷிங் பவுடரை கொடுத்து நிறைய ரீட்டைலரை ஷாப்பில் கொண்டு போயிட்டு வாஷிங் பவுடரை சேல்ஸ் செஞ்சு அவர் ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. பட் என்னதான் அவர் அதை கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணாலுமே ஏற்கனவே பெரிய பெரிய கம்பெனியோடைய வாஷிங் பவுடர் தான் இந்த கடைக்காரங்களாம் வாங்கி வச்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போதைக்கு வாங்க வாங்க முடியாது, எங்ககிட்ட நல்ல குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லி நிராகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட இந்த நிர்மா பவுடருடைய புகழ் கொஞ்சம் கொஞ்சமா பரவிக்கிட்டே போனதுனால நிறைய கடைகள்ல மக்கள் போய் நிர்மா பவுடர் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்க கேட்க இப்ப கடைகள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா டிமாண்டு கிரியேட் ஆனதுனால இந்த நிர்மா பவுடரை வாங்குறதுக்கு கடைகளும் முடிவு பண்றாங்க. அதே பெரிய பெரிய மளிகை கடை, சின்ன சின்ன மளிகை கடைகள்லாம் இந்த நிர்மா பவுடரை வாங்கி இப்ப ஸ்டாக் பண்ணி வைக்கிற அளவுக்கு சூழ்நிலைக்கு அந்த கடைக்காரர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கு யார் காரணம்னா மக்களுடைய மிகப்பெரிய வரவேற்பு. அதனால குஜராத் மாநிலம் முழுக்க விளம்பரம் எதுவுமே பண்ணாம இந்த நிர்மா பவுடரு பரவிக்கிட்டே போகுது. அடுத்ததா கர்ஷன் பாயுமே குஜராத் முழுக்க இந்த பவுடரை எப்படியாவது சேல்ஸ் பண்ணணும், நம்ம ஒரு பெரிய ஆட்டத்துக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்க ஆரம்பிக்கிறார். ஆனா அந்த சமயத்துல நம்பர் ஒன் இடத்துல இருந்தது சர்ஃப் அப்படிங்கிற ஒரு பிராண்டுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இதை உடைச்சிட்டு முதலிடத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அதனால அதையும் தாண்டி நம்ம பண்ண முடியும், இது மட்டும்தான் கர்ஷன் பாயுடைய மனதுல ஓடிட்டே இருந்திருக்குது. இதனால தைரியமா குஜராத் மாநிலம் முழுக்க பேக்கிங்ல மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு சேம் ஃபார்முலாவில் மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு தன்னுடைய வாஷிங் பவுடரை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஸ்பீடாக டிஸ்ட்ரிபியூட் பண்றது, சேல்ஸ் பண்றதுன்னு எல்லாமே நல்ல பாசிட்டிவாக நடந்துட்டே இருக்குது. இதனால ப்ரைஸுமே ஒரே கண்ட்ரோலில் தான் இருந்திருக்குது. இவங்களுடைய வாஷிங் பவுட்ரு அறுபது சதவீதம் கிட்ட சோடா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மீதம் இருக்கிற நாற்பது பர்சன்ட்ல தான் ஆக்டிவ் டிடர்ஜென்ட், ஒயிட்னிங் பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே யூஸ் பண்றாங்க. இந்த பர்சன்டேஜில் அவங்க பண்றதுனால தான் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்க்கு அந்த சமயத்தில் அவங்களால விற்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் குஜராத் மாநிலத்துல அந்த சமயத்துல சோடா வந்து ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சிட்டு இருந்தது. இவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இவர் சாதாரணமாக பயன்படுத்திட்டு இருக்கிறதுக்கு இந்த வாஷிங் பவுடரை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய மார்க்கெட்டை இவர் பிடிச்சிருந்திருக்கிறாரு. என்னதான் இவருக்கு சேல்ஸ் ஜாஸ்தியானாலும் அதே செட்டில் தான், அதாவது அந்த பழைய ஷெட்டில் தான் இவர் அந்த கம்பெனியே நடத்திட்டு இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நீண்ட நாட்கள் நடத்திட்டே போயிட்டு இருக்குது. பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் பெரிய ஃபேக்ட்ரி வச்சு அதுக்கு ஏஜென்ட் வச்சு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பிடிச்சி கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் நிர்மா கம்பெனிக்கு எதுவுமே தேவையில்லை. அது கூடவே இனிஷியலாக ரொம்ப சின்ன காஸ்ட் போட்டு ஆரம்பிக்குது. ரொம்ப இப்போவே செலவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பெரிய கம்பெனி அப்படி கிடையாது. பெரிய பெரிய மிஷின்ஸு, அங்கே வேலையை பார்க்குறவங்களுக்கு பெரிய படித்தவங்க வேணும், அதுக்கு மேலே சூப்பர்வைஸு, இன்ஜினியரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பெரிய பெரிய கம்பெனியில் இருந்ததுனால நிர்மா பவுடருக்கு அது எல்லாமே லாபகரமாகவே மாறி இருக்குது. ரொம்பவே குறைவான காசுல அவங்களால இந்த பவுடரை நீண்ட நாட்களுக்கு கொடுக்க முடிஞ்சிருக்குது. ஒரு கட்டத்தில் நல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருந்திருக்காங்க. பர்ஃபெக்ட் ப்ரைஸில் விற்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த கம்பெனி க்ரோ ஆக ஆரம்பிச்சு இருந்திருக்குது. இவங்களுடைய சேல்ஸ் குறையாம ஏறிக்கிட்டே போயிட்டே இருந்திருக்குது. ஃபைனலாக இந்த கர்ஷன் பாயுடைய சேல்ஸு குஜராத் மாநிலத்தில் அதிகமாக ஆகிக்கிட்டே போகுது. இதனால இந்தியா முழுக்க நம்முடைய பவுடரை அடுத்தபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு இவர் ஆசைப்பட்டிருக்காரு. அதன் அடிப்படையில அந்த பவுடரை வெளியிடுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல ஆல் இந்தியா ரேடியோவுக்கு ஒரு விளம்பரத்தை முதல் முறையாக கொடுத்திருக்கிறார். அந்த விளம்பரத்தில் இடம்பெற்ற பாடல் கண்டிப்பா யாராலும் மறந்திருக்க முடியாத ஒரு பாடல்.
அவங்க பண்ண அந்த விளம்பரம் பயங்கரமான ஹிட் அடிச்சது. அதனால சேல்ஸ் மெல்ல மெல்லமாக ஃபேக்ட்ரியில் ஆரம்பித்து இப்போ இந்தியா முழுக்க அவங்களுடைய சேல்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட் டைம் டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க இந்த கம்பெனி. ஒரு சின்ன பாப்பா நின்ன நிலையில் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு வரக்கூடிய washing powder nirma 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 அப்படிங்கிற அந்த பாடல் எயிட்டிஸில் பிறந்த எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த விளம்பரம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போணுச்சு. இதனால nirma பிராண்டுக்கு இந்தியா முழுவதும் தெரியக்கூடிய வகையில் இது வந்து பயங்கரமாக போய் சேருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு மார்க்கெட்டில் ஷேர் பன்னெண்டு பர்சன்ட் இருந்த இந்த nirma கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல டிடர்ஜென்ட் வாஷிங் பவுடர் மார்க்கெட்டில் நம்பர் ஒன் பிளேஸ்க்கு போயிருக்கு. இவங்களுக்கு காம்படிஷனாக இருந்தவங்க எல்லாருமே ஃபார்ட்டி பர்சன்டோட அடுத்தடுத்த பிளேஸ்ல இருக்கிறாங்க. சாதாரணமாக சைக்கிளில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கம்பெனி பதிமூணு வருஷம் கழிச்சு நம்பர் ஒன் பிளேஸுக்கு வருது அப்படின்னா, அதுவும் பெரிய பெரிய பிராண்ட் எல்லாம் உடைச்சி இந்த நம்பர் ஒன் பிளேஸ்க்கு வருதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருந்தது. அவங்களுடைய ப்ரைஸு பேக்கிங் எல்லாம் பக்காவாக பர்ஃபெக்டாக இருந்ததுனால தான் அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. nirma washing powder எந்த வேகத்தில் ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு போணுச்சோ அதே வேகத்தில் அவங்களுக்கு ஆபத்துமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருந்திருக்குது. நம்ம வாயை பொளந்து பார்த்த இந்த nirma கம்பெனி போன வேகத்திலேயே அதில் பாதாளத்துக்கு சரிஞ்சு விழுந்தது. அதுக்கு என்ன காரணம், யார் பண்ண தப்பு, எப்படி இவ்வளோ பெரிய கம்பெனி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போணுச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோடைய அடுத்த பாகம் நம்பர் டூவில் நான் சொல்ல போகிறேன். nirma இந்த கம்பெனியுடைய பாடல் நம்ம டிவியில் கேட்கும் பொழுது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கும். இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாற்று தகவல் இருக்குது பாருங்க. அதை நான் வந்து அடுத்த பகுதியில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.